அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாங்கன்னீங்கன்னா, ஒருத்தரோட ஜாதகத்துல 9ஆம் பாவாதிபதி 9ஆம் பாவத்தில் இருந்தார் என்ன பலன்களை தருவார் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? 9ஆம் அதிபதினு யாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? பாக்யாதிபதி, யோகாதிபதி, திரிகோணாதிபதி, லட்சுமி ஸ்தானாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய சுபஸ்தானாதிபதி இல்லைங்களா? எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் 1, 5, 9க்குரியவர்கள் சுபஸ்தானாதிபதிகள், 1, 5, 9ஆம் பாவங்கள் சுப பாவங்கள் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சுப பாவகாதிபதி, பெரும் திரிகோணாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய 9ஆம் அதிபதி 9லே இருந்தார் என்ன பலன்களை தருவார்? ஜாதகருக்கு ஏராளமான நற்குணங்களை தருவார். சரிங்களா? நல்ல குணங்களை நிறைய கொடுப்பார். ஏன்னா அந்த 9ஆம் பாவத்துக்குள்ள இருக்கிற எல்லா தன்மைகளும் மிக உயர்ந்த தன்மைகள். அதுக்குள்ள சத்தியம், தர்மம், நேர்மை, ஒழுக்கம் எல்லாம் நிறைஞ்சு கிடக்கிற புண்ணிய ஸ்தலங்கள் என்று சொல்லப்படக்கூடிய கடவுளுடைய ஆன்மீக வீடுன்னு நம்ம அடிக்கடி பேசியிருக்கோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட 9ஆம் பாவாதி 9ல் இருக்கிற போது அந்த ஜாதகருக்கு ஏராளமான நல்ல நற்குணங்களை தருவார். இன்னும் சொல்ல போனா லக்னாதிபதி வலுவா இருந்துட்டாருன்னு வைங்க. வலு அப்படின்னா மறையாம, 6, 8, 12 மறையாம, பகை கிரகங்களோட சேராம, பகை கிரகங்களால் பார்க்கப்படாம, பகை கிரகங்களுடைய வீட்டில் இல்லாம, உச்சமாகவோ ஆட்சியாகவோ நட்பு வீட்லேயோ நட்பு கிரகத்தோட சேர்ந்தோ நட்பு கிரகத்தால் பார்க்கப்பட்டோ அல்லது சுபஸ்தானங்களான 1, 5, 9 இருந்தோ அல்லது கேந்திர ஸ்தானங்கள்ல நட்பு வீட்டில் இருந்தோ, இப்படிப்பட்ட அமைப்புல லக்னாதிபதி பலமாக இருந்தார். சரிங்களா? 9ஆம் அதிபதி 9லே இருந்து லக்னாதிபதி வலுவோடும் பலத்தோடும் இருப்பாரேயானால் அந்த ஜாதகர் தெய்வமாக கருதக்கூடிய அளவிற்கு, நினைக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய செயல் இருக்கு. சரிங்களா? இதான் ஜோதிடத்தினுடைய விதி. நாமளே கூட சிலர் சொல்லியிருப்போம் இல்லைங்களா, அவங்க தெய்வத்துக்கு சமமானவங்கப்பா, அவங்களாம் கடவுள் மாதிரி அப்படின்னு நாமளும் கூட சிலருடைய நல்ல தன்மைகளால், அறச்செயல்களால் நாம கூட சொல்லியிருப்போம் இல்லைங்களா? அவங்க தெய்வமாட்ட அப்படின்னு கூட சொல்லியிருப்போம் இல்லைங்களா? அப்படி லக்னாதிபதி வலுத்து 9ஆம் அதிபதி 9ல இருக்கிற போது அவர்கள் தெய்வத்திற்கு சமமாக மதிக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு அப்படிப்பட்ட உயர்வான தன்மைகளை, அறச்செயல்களை கடவுள் கொடுப்பான், ஆண்டவன் கொடுப்பான். சரிங்களா?
நிறைய தர்ம காரியம் பண்ணுவாங்க, நிறைய நல்ல காரியம் பண்ணுவாங்க. மற்றவர்களால் பார்த்தாலே அவங்க வந்து ஒரு கையெடுத்து வணங்கத்தக்க வகையில அவங்களுடைய செயல்கள் இருக்கும். அவங்களால முடிஞ்ச என்ன முடியுமோ அந்த தர்ம பணிகளை சிறப்பாக செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களுடைய பழக்க வழக்கங்களை, தொடர்புகள், நட்பு வட்டமே எப்படி தெரியுங்களா இருக்கும்? சமூகத்தில் உயர்ந்தவங்களோட தான் இருக்கும். விஐபி, விவிஇபி என்று அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட உயர்ந்த ஸ்தானம் உள்ள அந்தஸ்துள்ளவர்களோடு தான் அவர்களுடைய நட்பே இருக்கும், தொடர்புகளே இருக்கும். ஏன்னா அவங்களுடைய தன்மைகள் அப்படி இருக்கும், அவங்க பழக்க வழக்கம் அப்படி இருக்கும். ஆசிரமமே நடத்தக்கூடிய அளவுக்கும் கூட இந்த அமைப்பு கொடுக்கும். லக்னாதிபதி நல்லா சிறப்பா இருந்து 9வது 9ல இருந்தா ஆசிரம்னா இந்த போலி சாமியார்கள் நடத்துற ஆசிரமம் நினைச்சுக்காதீங்க. கற்பழிக்கிறது, கொலை பண்றது, அப்பப்ப ஏராளமா கூட்டங்களை கூட்டி நல்லா சல்லாப ஆட்டம், உல்லாச ஆட்டம் போடுறது, அதெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான ஆசிரமம் இல்லைங்க, அந்த மாதிரி ஆசிரமம் இல்லை. நேர்மையான நன்னெறி கொண்ட, அறநெறி கொண்ட, தர்ம நெறி கொண்ட ஆசிரங்களை நடத்தக்கூடிய அமைப்பை லக்னாதிபதி வலுவாக இருந்து 9ஆம் அதிபதி 9ல இருக்கிற போது இந்த அமைப்பை தரும் என்பது ஜோதிடத்தினுடைய விதி. சரிங்களா? அவங்க சாஸ்திர ஆராய்ச்சி நிறைய பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க படிக்கிறதே, அவங்க கல்வி ஆர்வமே வந்து ஆராய்ச்சி கல்வியில் தான் அதிகமாக ஆர்வம் இருக்கும். சரிங்களா? ஆராய்ச்சி கல்வியில் அதிக ஆர்வம் இருக்கும். சாஸ்திர ஆராய்ச்சி, சாஸ்திரம்ங்கிறது ஏராளமான எத்தனை எத்தனையோ சாஸ்திரங்கள் இந்த உலகத்துல பூமியில கொட்டி கிடக்குது இல்லைங்களா? ஆன்மீக சாஸ்திரத்தை எடுத்தாலே ஆயிரக்கணக்கான சாஸ்திரங்கள் கொட்டி கிடக்குது. அப்படிப்பட்ட சாஸ்திர ஆராய்ச்சியில ரொம்ப ஆர்வம் கொண்டவங்களாகவும் இந்த 9ஆம் அதிபதி 9ல இருக்கிற ஜாதகர்கள் திகழ்வார்கள். சரிங்களா? அந்த இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 9ஆம் அதிபதி 9ல இருக்கிற ஜாதகருடைய அப்பாவுக்கும் கூட ஒரு மதிப்புக்குரியவராக தான் இருப்பார் சமூகத்துல அவங்க அப்பா. ஏன்னா 9ஆம் அதிபதி உயிர்காரகத்துவத்தின் அடிப்படையில் தந்தையை குறிக்கிற ஸ்தானம் இல்லைங்களா? தந்தை குறிக்கிற பாவம் இல்லைங்களா? தந்தை ஸ்தானம், தந்தை ஸ்தானத்துல இருக்கிற போது தந்தைக்கும் மதிப்பு, அப்பாவும் மதிப்புக்குரியவராக இருப்பார், சமூகத்தில் மதிப்புக்குரியவராக இருப்பார். இப்படி லக்னாதிபதி வலுத்து 9ஆம் அதிபதி 9ல இருக்கிற போது மிக உயரிய அமைப்பை, ஒழுக்கமான செயலை, ஆன்மீக அறச்செயலை, தர்ம செயலை, சத்தியமான இதயத்தை அந்த ஜாதகருக்கு தரும் என்பது ஜோதிடத்தினுடைய விதி. சரிங்களா? இதுல ஏற்ற இறக்கங்கள் இருந்துச்சுன்னா அந்த தனிப்பட்ட ஜாதகத்துல இன்னும் மற்ற கிரகங்கள், கிரகத்தினுடைய பார்வைகள், சேர்க்கைகள், லக்னம், லக்னாதிபதி அமைப்பை பொறுத்து இந்த பலன்களை ஏற்ற இறக்கங்கள், கூடுதல் குறைகள் இருக்கலாம். சரிங்களா? ஆனாலும் பொதுவா ஒரே வார்த்தையில் சொல்ல போனா இந்த 9ஆம் அதிபதி 9லிருந்து லக்னம் பலமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குமே ஆனால் அவர்கள் இந்த சமூகத்தில் இறைவனின் அனுகிரகம் பெற்றவர்கள். சரிங்களா? இறைவனின் அனுகிரகம் பெற்றவர்கள் தான் இந்த 9வது 9லிருந்து லக்னாதிபதி வலுவா பலமா பலம் குறையாம இருக்கிறது. சரிங்களா? ஆனா இதுலயும் ஒரு சின்ன குறை இருக்கு. இதுலயும் ஒரு சின்ன குறை. எந்த எப்பேற்பட்ட யோகமா இருந்தாலும் சரிங்க, அதுல ஏதாவது ஒரு சிறிய குறைகளும் இருக்கும். சில லக்கணங்கள், எல்லா லக்கணத்துக்கும் இல்லை, எல்லா லக்கணங்களும் கிடையாது, சில லக்கணங்கள். நீங்க ரிஷபம் மிதுன லக்கணத்துக்கு எடுத்தீங்கன்னா யாருக்கு 9ஆம் அதிபதி? சனி பகவான் இல்லைங்களா? தனுசு லக்கணத்துக்கு மீன லக்கணத்துக்கு எடுத்தீங்கன்னா செவ்வாய் 9ஆம் அதிபதி. சிம்ம லக்கணத்துக்கு எடுத்தீங்கன்னா செவ்வாய் 9ஆம் அதிபதி. தனுசு லக்கணத்துக்கு சூரியன் 9ஆம் அதிபதி. சூரியன் 9க்கு அதிபதியே 9இலேயே ஆட்சியில் இருப்பது அது உயிர்காரத்துவத்தில் பிரச்சனை கொடுத்துரும் இல்லைங்களா? காரகோபவனாஸ்திங்கிற அடிப்படையில சூரிய பகவான் தந்தை காரகர் இல்லைங்களா? தந்தை காரகராகி தந்தை ஸ்தானத்திலேயே அது ஆட்சி ஆகிறதுங்கிறது காரகோபனாஸ்தி கடுமையா வேலை செய்யும். அப்ப என்ன காரகோபனாஸ்தி தந்தைக்கு வந்து இடைஞ்சல், சங்கடங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் கொடுத்துருவார். அப்ப குருவனுடைய பார்வையோ அல்லது சுக்கிரனுடைய சேர்க்கையோ இருந்தா இந்த பாதிப்புகள் குறையும், பெரும்பாலான பாதிப்புகள் குறைஞ்சிரும் இல்லைங்களா? அதே மாதிரி சனியும் செவ்வாயும் 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடாதுங்கிறது விதி. 9ஆம் பாவத்தில் சனி பகவான் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடாதுங்கிறது விதி. ஆனா சனியோ செவ்வாயோ 9க்கு அதிபதியாகி 9இலே இருந்தால் விதி விலக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு. பரவாயில்ல, அவங்க 9ஆம் வீட்டுக்கு அதிபதி, அவங்க 9ஆம் வீட்டுல அவங்க வீட்டுல இருந்தா அது பரவாயில்ல, நல்லதுதான்னு ஒரு விதி இருக்கு. ஆனாலும் சுபகிரகத்தினுடைய தொடர்பு சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் கிடைப்பதே சிறப்பு, நல்லது. அவங்க 9லயே ஆட்சியா இருந்தாலும் சரிங்க, செவ்வாய் 9ல ஆட்சி இருந்தாலும் சரி, சனி பகவான் 9ல ஆட்சி இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு சுபகிரகத்தோட தொடர்பு கிடைக்கிறது தான் நல்லதுங்க, சிறப்பு. சரிங்களா? அப்படி சரி கிடைக்கலையப்பா, இது என்ன பண்றது, கிடைக்கல, சனி தனியா அவர் வாட்டில் 9ஆம் வீட்டுல அவர் வாட்டில் ஜம்முன்னு அப்படி செங்கோலை பிடிச்சி என்ற வீடு நான் இருக்கிறேன் என்ற சிம்மாசனம் உட்காந்துருக்குன்னு உட்காந்துருக்கிறாரு. செவ்வாய் அதை விட நான் யார் தெரியுமா, என் வீடு நான் உட்காந்துருக்கிறேன், என் ஆட்சி அப்படின்னு செவ்வாய் உட்காந்துருக்கிறாரு. எந்த சுபகரத்தோடைய சாவகாசமும் அவங்களுக்கு கிடைக்கல. சரிங்களா? எந்த சுபகரமுமே அந்த ரெண்டு பேர்த்தையுமே ஒண்ணு திரும்பி கூட பார்க்கல, அவங்க வாட்டில் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்கன்னு வைங்க. இவங்க வாட்டில் நான் தான் ஆட்சி என்ற நான் வச்சதை சட்டம்னு உட்காந்துட்டு இருக்கிறேன். யாருங்க? செவ்வாயும் சனி ஆட்சியை 9ல. அப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்டா, சூரியன் அந்த ஜாதத்துல எதுங்க இந்த செவ்வாய் சனி 9ஆம் அதிபதியை வர்றாங்க இல்லைங்களா, அந்த லக்னக்காரங்க ரிஷப மிதுனம்.
மீனம் சிம்மம் இந்த லக்னக்காரங்களுக்கு சனி பகவானும் செவ்வாய் பகவானும் 9இலே இருக்கிற ஆட்சியாக இருக்கிற 9ஆம் அதிபதியை 9இலே இருக்கிற அந்த ஜாதகத்துல சூரியனுக்கு சுபகிரக தொடர்பு கிடைச்சிட்டாங்க கூட பரவாயில்ல, சரிங்களா? இந்த இவங்க ரெண்டு பேருக்கு கிடைக்காட்டி தொலைதுன்னு விட்டுறலாம், சரிங்களா? சனி பகவானுக்கு செவ்வாய் பகவானுக்கு கிடைக்கல, ரைட், பொழைச்சு போங்க ரெண்டு பேரும் விட்டுட்டு அந்த ஜாதகத்துல சூரியனுக்கு சுபகிரகம் தொடர்பு கிடைச்சிட்டா உயிர்காரகத்தோட தந்தைக்கு அசுப பலன்கள் பெரும்பாலும் இருக்காது இல்லைங்களா? அதனால பொதுவாக நம்ம எடுத்துட்டோம்னா லக்னாதிபதி வலுவாக இருந்து 9ஆம் அதிபதி 9இலே ஆட்சியிலே இருக்கிற போது பொதுவான பலன். இந்த சில லக்னங்களுக்கு மட்டும் அந்த சனி செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் சுபகிரகத்தினுடைய தொடர்பு கிடைக்கிறது நல்லது. இந்த லக்னங்கள் அல்லாமல் பொதுவாக லக்னாதிபதி லக்னத்திலேயோ அல்லது அந்த ஜாதகத்துல வலு குறையாமல் கெடாமல் லக்னாதிபதி பலமாக இருந்து 9ஆம் அதிபதி 9இல் ஆட்சியில் இருக்கிற போது அந்த ஜாதகர்கள் தெய்வ அனுகிரகம் பெற்றவர்கள் என்பது ஜோதிடத்தினுடைய பிரகடனம் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த காணொலியில் வேறொரு தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.